Peranbu serial August 14 நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. அமுதா ஆர்த்தி ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. அங்கே வருண் ஒருத்தர் ஒரு லேடி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா அமுதா அவரை கூப்பிட்டு ஆஃபீஸ்க்கு வந்தால் வேலையை பார்க்கறத விட்டுட்டு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, மேடம் நாளைக்கு ஒரு டெண்டர் இருக்குது, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, டெண்டரா, சரி எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு எம்டி ரூம்க்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அமுதா ஆர்த்தி ரெண்டு பேரும் எம்டி ரூம்குள்ளே போயிடுறாங்க. அமுதா அப்படியே யோசிச்சுக்கிட்டே நடந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக என்ன தீவிரமாக ஏதோ யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு ஆர்த்தி கேட்க, சொல்கிறேன் அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்க வருண் வந்து நிற்கிறாரு. ஆமாம், இந்த கவர்மெண்ட் டெண்டர் விஷயமா பேசிட்டு இருந்தேன்னு சொன்னீங்க, அது எவ்வளோக்கு கோட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னும் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல மேடம், ஆனால் இப்போதைக்கு ரஃப் ஒரு அமௌண்ட் கால்ஃபர் பண்ணியிருக்கோம், அது சம்மந்தமான ஃபைல் தான் இது, இந்தாங்க அப்படின்னு சொல்ல, இதை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன், நீயே வச்சுக்கோ, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ஆனால் இந்த டெண்டர் விஷயத்தில் நம்ம பக்கத்தில் கூட யாரும் போட்டிக்கு வர முடியாத அளவுக்கு ஒரு பெரிய தொகையை கோட் பண்ணணும் அப்படின்னு அமுதா சொல்ல, மேடம் என்ன சொல்கிறீங்கிறாங்க வருண். ஆமாம், அப்போ தானே கோபி கன்ஸ்ட்ரக்ஷனை நம்மளால தோக்கடிக்க முடியும், பில்டர்ஸ் யூனியன் ஃபங்க்ஷனில் வச்சு நம்மளை எப்படி அவமானப்படுத்தினா, அதுக்கெல்லாம் நம்ம ஒரு நல்ல படமாக கற்றுக் கொடுக்க வேணாமா அப்படின்னு அமுதா சொல்லியிருக்க. மேடம் அப்படி செஞ்சால் நம்ம கம்பெனிக்கு தான் லாஸ் ஆகும் அப்படின்னு வருண் சொல்ல, ஏய் கம்பெனினா இன்னைக்கு நஷ்டமாகும், நாளைக்கு லாபம் வரும், திரும்பவும் நஷ்டமாகும், திரும்பவும் லாபம் வரும், இதெல்லாம் பார்த்தா வியாபாரம் பண்ண முடியுமா? இங்கே பாரு, நீ தேவையில்லாத கேள்வியெல்லாம் என்ன கேட்கக்கூடாது, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய் அப்படின்னு அமுதா சொல்ல, சாரி மேடம், ஜீவா சாரோட அப்ரூவல் இல்லாமல் நான் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு வருண் சொல்ல, உடனே அமுதா கோவப்பட்டு அவரை அரைஞ்சிடுறாங்க. ஏய் இவ்வளோ பொறுமையாக நானே எடுத்து சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் எங்கிட்டயே முடியாதுன்னு சொல்றியா, தொலைச்சிருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு அமுதா சொல்ல, இங்கே பார், இந்த கம்பெனியை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் எனக்கும் அம்மாவுக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. இப்போ என்ன உன் எம்டி சொன்னாதான் நீ செய்வ, இப்போ அவரையே சொல்ல வைக்கிறேன். ஆர்த்தி உடனே ஜீவாக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சரின்னு வருண் கிட்ட போனை கொடுக்க சொல்றாங்க ஜீவா. போனை கொடுத்ததுமே அத்தை என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் செய், நீ தேவையில்லாம இதுல எல்லாம் இன்வால்வ் ஆகாத அப்படின்னு ஜீவா சொன்னதும் சரிங்கிறாங்க வருண். என்ன சொன்னாரு அப்படின்னு ஆர்த்தி கேட்க, மேடம் சொன்னதை ஃபாலோ பண்ண சொன்னாரு அப்படின்னு வருண் சொல்ல, இப்பவாவது புரிஞ்சுதா இந்த ஆஃபீஸ்ல எனக்கு என்ன பவர் இருக்குன்னு, இனிமேல் நான் சொல்றத வாயை முடிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும், போய் நான் சொன்ன மாதிரியே இந்த டெண்டருக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு அமுதா சொல்ல, சரின்னு சொல்லிட்டு வருண் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் வருண் கால் பண்ணி ராஜிமாயிட்டா சொல்லிடுறாங்க. ஓகே உடனே மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுங்க, நான் கிளம்பி அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கார்த்தியை கூப்பிட்டு நம்ம அர்ஜென்ட்டா ஆர்ஆர் கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, எதுக்குமா திடீர்னு என்ன அப்படின்னு கார்த்தி கேட்க, நான் சொல்றேன் நீ முதல்ல போய் இப்போ கிளம்பு அப்படின்னு சொல்ல, சரிம்மா போலாங்கிறாங்க கார்த்தி. இப்படி இல்லை, ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி எம்டி மாதிரி ரெடி ஆகி வா அப்படின்னு சொல்ல, சரிங்கிறாங்க கார்த்தியும். இன்னொரு சைடு சண்மதியோட சீனியர் லாயர் பசுபதியை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒரே ஸ்ட்ரீட்ல மீட் பண்ணிக்கிறாங்க. சார் இந்த கேஸ் விஷயத்தை பத்தி நீங்க கவலையே படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா தான் அமையும். எங்கேயோ ஃபைல் எடுத்து வைக்க சொன்னா ஆனா வேற ஃபைலை மாத்தி எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்மதிக்கு கால் பண்றாங்க. சண்மதி ஒரு முக்கியமான ஃபைலை நான் ஆஃபீஸ்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேமா, நீ கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடு அப்படின்னு சண்மதியோட சீனியர் லாயர் சொல்ல, சரின்னு சண்மதியும் எடுத்துட்டு வராங்க. பசுபதியும் அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பசுபதி சண்மதியை பார்த்துதான் அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. என்ன சார் சண்மதியே பார்த்துட்டு இருக்கீங்க அவங்க என்னோட ஜூனியர் லாயர், இவங்க அப்பா பெரிய லாயர், கேள்விப்பட்டிருப்பீங்களே ஐயப்பன் பாண்டியன், அவங்களோட பொண்ணு தான் இவங்க அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க பசுபதி அப்படியே சரி சரின்னு தலையாட்டிகிட்டே நிற்கிறாங்க. அச்சு அசல் வானதி மாதிரியே இருக்காளே, கொஞ்சம் கூட மாற்றமே இல்லையே, செத்து போனவ எப்படி அப்படின்னு பசுபதி தனக்கு தானே யோசிச்சுட்டு இருக்காரு. சண்மதியும் அவங்க சீனியர் லாயரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் ராஜிமாவும் கார்த்திக்கும் ஆஃபீஸ்க்கு கிளம்பி வந்துடுறாங்க. மீட்டிங் ஹாலில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள பார்த்ததும் எல்லாம் ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. சொல்லுங்க வருண், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ராஜி கேட்க, அங்கே நடந்த 6 மாசமா இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் வருண் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் கவனிக்காம ஜீவா என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ராஜி கேட்க, ஜீவா சார் பிரான்ஸ்ல இருந்து எல்லா வேலையும் கவனிக்கிறதுனால எல்லா பிரச்சனையும் அவர்கிட்ட கொண்டு போக முடியல மேடம் அப்படின்னு வருண் சொல்ல, இங்க பாத்தியா கார்த்திக், இந்த கம்பெனியை அவனை நம்பி அவன்கிட்ட ஒப்படைச்சா அவன் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறான் அப்படின்னு ராஜி சொல்ல, அம்மா அவன் ரொம்ப சின்ன பையன், நீங்க வேணா ஒரு தடவை அவன்கிட்ட பேசி பாருங்களேன் அப்படின்னு கார்த்தி சொல்ல, இதுக்கு மேலலாம் அவன்கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, வருண் நம்மளோட லீகல் டீமை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, வருணும் அதே மாதிரி போய் அந்த டீமை கூட்டிட்டு வராங்க. இந்த கம்பெனியை திரும்பவும் என் பேருக்கு மாத்தினா ஏதாவது லீகலா பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன மேடம் திடீர்னு அப்படின்னு அவங்க கேட்க, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கிறாங்க ராஜி. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை மேடம், இது எல்லாமே முழுக்க முழுக்க உங்களோட உழைப்பால வந்தது, இதை திரும்ப உங்க பேர்ல மாத்திக்கிறதுல எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு அந்த டீம் சொல்ல, அப்படின்னா உடனே என் பேருக்கு மாத்துறதுக்கான எல்லா வேலையும் செய்யுங்க, இனிமேல் இந்த மொத்த கம்பெனியும் என் பொறுப்புக்கு வந்தாகணும், இனி நான் தான் இங்க சேர்மன், இனி நானும் கார்த்திக்கும் தான் இந்த கம்பெனியை டீல் பண்ண போறோம், அதுக்கு லீகலா என்ன ப்ரொசீஜரோ அதை பண்ணுங்க அப்படின்னு ராஜி சொல்ல, ஓகேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த டீம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜிமா கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ பவானி அவங்கள பாத்துறாங்க. என்ன நம்ம வீட்டு சமையல்காரமா கார்ல முதலாளி மாதிரி போறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க அருண் வந்துடுறாரு. ஏ என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அருண் கேட்க, நம்ம வீட்டு சமையல்காரமா இருக்காங்கல்ல அப்படின்னு பவானி சொல்ல, ஆமா ராஜிமாங்கிறாங்க அருண். அவங்க ரிச்சா புடவை கட்டிக்கிட்டு கார்ல முதலாளி மாதிரி உட்காந்துட்டு போறாங்க, நான் பார்த்தங்க அப்படின்னு பவானி சொல்ல, யாரு சமையல்காரமாவா, நீ பார்த்த, வேற யாராவது பார்த்துட்டு சும்மா உளறிட்டு இருக்காத அப்படின்னு அருண் சொல்ல, எங்க ஆளை பார்த்தா அடையாளம் தெரியாதங்க அவங்க தான் அப்படின்னு பவானி சொல்ல, அவங்களே டெய்லியும் ஆட்டோ ஷேர் ஆட்டோன்னு வந்து போயிட்டு இருக்காங்க, அவங்கள போய் பெரிய கார்ல போறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, இங்க பாரு இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, நீ வேற யாரையோ பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க அப்படின்னு பவானி ஸ்டார்ட் பண்ணும்போது, இங்க பாரு நீ கன்ஃபியூஸ் ஆகி என்னையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காத, வா வந்து வண்டியில் உட்காரு அப்படின்னு சொல்ல, பவானியும் அப்படியே சைலண்டா வந்து வண்டியில ஏறி உட்காராங்க. சமையல்காரமா கார்ல போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு முணங்கிட்டு அருண் வந்து வண்டி எடுத்துறாங்க. அதுக்கப்புறம் அமுதா தனியா நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா பண்ண போறோம் அப்படின்னு ஆர்த்தி வந்து கேட்க, எல்லாத்தையும் நிதானமா கவனிச்சுட்டு தான் இருக்கேன் ஆர்த்தி, அடுத்து நம்ம அடிக்க போற அடி பெரிய அடியா இருக்கணும், அந்த ஒரு அடியிலிருந்து அந்த அம்மா எந்திரிக்கவே கூடாது, அந்த சண்மதியை முதல்ல ராஜேஸ்வரி அம்மா வாழ்க்கையில இருந்து விரட்டணும், பழைய மாப்பிள்ளை கார்த்திக்கு கல்யாண ஆசையே இல்லாம போகணும், இதுக்கெல்லாம் நம்ம எதுவும் பெருசா செய்ய வேணாம், அம்மாவும் புள்ளையும் மாத்தி மாத்தி அவங்க கிட்ட சொல்லி வச்சிருக்கிற பொய்யே போதுமானது, நாம கொஞ்சம் சரியா காய் நகர்த்தினா.
எல்லாம் சரியா நடக்கும் அப்படின்னு அமுதா பேசிட்டு இருக்கும்போது ஆஃபீஸ்ல இருந்து ஒரு கால் வருது. இன்னைக்கு ஆஃபீஸ்ல என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் அமுதா கிட்ட சொல்லிடுறாங்க ஒரு லேடி. என்னமாச்சு அப்படின்னு ஆர்த்தி கேட்க, ராஜேஸ்வரி அடிக்கணும்னு நாம சொல்லிட்டு இருந்தோம்ல, அவ நம்மள ஒரே அடியை அடிச்சு நம்மள மூலையில உட்கார வச்சுட்டாடி அப்படின்னு சொல்ல, என்னமா சொல்ற, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கிறாங்க ஆர்த்தி. ஏய் என்ன உனக்கு புரியுற மாதிரி சொல்றது, நடக்கிற கொடுமையெல்லாம் என் வாயால வேற சொல்லணுமா? ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்து பார்த்து பிளான் பண்ணி ராஜேஸ்வரி கிட்ட இருந்து சொத்து பிடிங்கி அவங்க மொத்த பேரையும் வீட்டை விட்டு விரட்டி அடிச்சேன். அது எல்லாம் போச்சு, அது மொத்தமும் போச்சு. ஆர்த்தி வந்துட்டா, உன் மாமியார் திரும்பவும் ஆஃபீஸ்க்கே வந்துட்டா. ஆஃபீஸ் நிர்வாகத்தை அவ கையில எடுத்துட்டா. இனிமேல் ஆஃபீஸ்ல எல்லாம் அந்த அம்மாவும் கார்த்திக்கும் தானா. இனிமேல் நம்ம அந்த ஆஃபீஸ் பக்கம் போக கூட முடியாது ஆர்த்தி அப்படின்னு அமுதா சொல்ல, ஏமா போக முடியாது, நீ கிளம்புமா, நாமளா அவங்களான்னு பாத்துடலாம், ஏமா இப்படி நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, ஏன் இன்னும் நின்றுட்டு இருக்க, வாமா அப்படின்னு ஆர்த்தி கூப்பிட, ஒரு வகையில யோசிச்சு பார்த்தா அவங்க பண்ணதுல ஒரு நியாயம் இருக்கு ஆர்த்தி. ஏண்டி அவ்வளோ பெரிய ஆஃபீஸ் பொறுப்பும் உன் புருஷன் கைக்கு வந்ததும் என்னடி பண்ணியிருக்கணும்? ரா பகலா கஷ்டப்பட்டு அந்த கம்பெனியை இன்னும் பெருசாக எடுத்துட்டு வந்திருக்கணும். என்னமோ பிஸ்னஸை டெவலப் பண்றேன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற ஆஃபீஸை விட்டுட்டு நாடு நாடா சுத்திட்டு இருக்காரு. இங்க பிஸ்னஸ் படுத்து தூங்கிட்டு இருக்கு. அதான் பார்த்து பார்த்து வளர்த்த பிஸ்னஸ் படுத்துருச்சுன்னா உன் மாமியாருக்கு பொறுக்குமா? எல்லாத்தையும் நானே பார்க்குறேன்னு வந்து கையில் எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம புலம்பி என்னடி பிரயோஜனம்? நாம அவங்க கிட்ட போய் பேசினா அவமானப்பட்டுதான் திரும்பி வரணும். அந்த அவமானம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு அமுதா சொல்ல, எப்படிம்மா இப்படி திடீர்னு முடிவெடுத்தாங்க அப்படின்னு ஆர்த்தி கேட்க, அந்த சண்மதி கிட்ட சமையல்காரின்னு சொல்லி நாடகம் ஆடிட்டு இருந்தாங்கல்ல, நாளைக்கே இந்த கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு மருமக வீட்டுக்கு வரும்போது ராஜேஸ்வரி யாருன்னு கெத்து காட்டணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அப்படி இல்லைன்னா வர்ற புது மருமகளுக்கு ஆஃபீஸ்ல பெரிய பதவி கொடுக்கறதுக்காக இருக்கும். பண்ணட்டும் ஆர்த்தி, அந்த அம்மா என்ன வேணா பண்ணட்டும். இந்த கல்யாண கனவு நடக்காம போயிட்டா அப்ப என்ன பண்ணுவாங்க? நாம் அந்த கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவோம். இப்போ நம்ம கோவப்படுறதுக்கான நேரம் இல்லை ஆர்த்தி, நிதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல ஆர்த்தியும் ஆமான்னு சொல்லி தலையாட்டவும், இன்னொரு பக்கம் சண்மதியோட வீட்டில் எல்லாரும் புடவை எடுக்கிறதுக்காக கடைக்கு வந்திருக்காங்க. ஏ என்ன இன்னும் குழப்பத்திலேயே இருக்கியா, நீ வேற யாரையோ பார்த்துட்டு ராஜிமான்னு சொல்லி சந்தேகப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு அருண் சொல்ல, அது ராஜேஸ்வரி அம்மாவே தாங்கிறாங்க பவானி. அப்போ கரெக்டாக ராஜிமா அந்த கடைக்குள்ளே என்ட்ராகிறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.